ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். சேஷத்வ வர்ணன கதாம் அதிதஸ்ய காஷ்டா தத்பக்த சேவனமிதம் பரமம் சுபோக்யம் இத்தியாதிகம் வகுளபூஷண ஏகவக்தி சத்ருக்னமார்க பதிகோத்த பவன் பிரகிருட்டா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவரான நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 8ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி நெடுமார்க்கடிமை என்று தொடங்கக்கூடிய அற்புத பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். இதில் உள்ள 10 பாசுரங்களிலும் அடியாருக்கு அடியாராக இருந்து தொண்டு செய்வது அதுவே நம் வாழ்வின் லட்சியம் என்பதை நம்மாழ்வார் நமக்கு பல காரணங்களை சொல்லி விளக்கி வருகிறார். அதுல 5வது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப இந்த பாசுரத்துல கான்டெக்ஸ்ட் என்னன்னா, பகவான் மிகப்பெரிய மாயனாக இருக்கிறான், அற்புத செயல்கள் செய்கிறான், வியக்கத்தக்க அழகோடு இருக்கிறான். அவ்வளவு எல்லாரும் மூக்கு மேல விரல் வச்சு அண்ணாந்து பார்க்கும்படி பெரிய மாயனா. மாயன்னா உடனே பொய் செய்யறவர், மாயாஜாலம் பண்றவர்னு அர்த்தம் இல்லை. மாயம்னா வியக்கத்தக்க சக்தி, அற்புத சக்தி கொண்டவன் அர்த்தம். அப்படிப்பட்டவரா இருக்காருன்னா நாமெல்லாம் அவர்கிட்ட நேரா போக கூடாதுப்பா, அவர் அடியாருக்கு அடியாராக இருப்பதே தகும் என்பதை உணர்த்துகிறார். அவ்வளவு பெரிய மாயன் பகவான், ஆச்சரியமான குணங்கள், செயல்கள், அழகு அனைத்தும் நிறைந்தவன். அவன் அடியாருக்கு அடியாராக இருப்பதே லட்சியம் என்பதை உணர்த்துகிறார். இதுதான் 5வது பாசுரம். உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். காட்சி திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி, திருப்புளி ஆழ்வார் என்னும் புளியமரம், புளியமரத்தடியிலே நம்மாழ்வார் எழுந்தருளியிருக்கிறார். நம்மாழ்வார் நமக்கு அடியாருக்கு அடியாராக இருப்பதே வாழ்வின் லட்சியம் என்பதை உணர்த்தி வருகிறார். இதுல கடந்த 4ஆம் பாசுரத்துல என்ன தெரிவித்தார்னா, இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு அடியார்கள் மகிழும்படியாக பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றது, அடியார்களுக்கே நேரடியாகவும் கைங்கரியம் பண்றது, இப்படியெல்லாம் பண்ணி கொண்டு இருந்தால் வைகுண்டத்தில் பெறக்கூடிய ஆனந்தத்தை விட இந்த ஆனந்தம் தான் வசதி, எனக்கு வேண்டான்னார். இப்ப நாமெல்லாம் நம்மாழ்வார்த்தை என்ன கேட்டோம், ஒரு ரெண்டு விஷயத்த ஒப்பிடணும்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டையுமே நாம கொஞ்சம் அனுபவித்து பார்த்து இருக்க வேண்டும். அது எப்படி இது எப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்தா ஒப்பிடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ ரெண்டு விதமான உணவு பண்டங்கள் நம்ம கொண்டு வந்து வச்சாலும் கூட எது ரொம்ப இனிப்பா இருக்குன்னா சாப்பிட்டு பார்த்து தான் சொல்ல முடியுமே ஒழிய சாப்பிடாமலே இல்ல இல்ல இதுதான் நல்லா இருக்கும் இது நல்லா இருக்காது சொல்ல முடியுமா சொல்லுங்க. ஆனால் இப்ப நாம என்ன நம்மாழ்வார்த்த கேள்வி கேட்கிறோம்னா, இவர் இன்னும் வைகுண்டத்துக்கே போகல, அவர் வைகுண்டத்திலேருந்து அவதார புருஷர், அதெல்லாம் விட்டுடுங்க. நம்ம பார்வையில அவர் இப்ப பூமியில தான் இருக்கார். இவர் பார்த்தது பூமியில பாகவத கைங்கரியம், இதை பார்த்திருக்கார். வைகுண்டம் போய் கைங்கரியம் பண்றது எப்படிங்கிறதையே பார்க்கல.
அப்படி பார்க்காத போது நீங்க எப்படி வைகுண்டம்ங்கிறது அவ்வளவு தூரம் ஆனந்தமா இருக்காது, இங்கே அடியார்களுக்கு கைங்கரியம் பண்றதுதான் ஆனந்தம்னு சொல்கிறீர்களே, இந்த கம்பாரிசன் எப்படி வந்ததுன்னு கேட்டோம். அதற்கான பதில் கொடுக்கிறார் நம்மாழ்வார். அதுதான் இந்த ஐந்தாவது பாசுரம். அதாவது நம்மாழ்வார் என்ன சொல்றார், நான் அடியார்களுக்கு ஏற்கனவே ஒரு கைங்கரியம் பண்ணிட்டேன், அந்த கைங்கரியத்தால் வந்த ஆனந்தத்தை அனுபவித்து விட்டேன். இந்த ஆனந்தத்தை அனுபவிச்சு பார்த்த அடியனுக்கு தெரியறது உலகத்துல இதுதான் பெரிய ஆனந்தம்னு. அதனால இத்தோடு தனியா வைகுண்டத்தை ஒப்பிட வேண்டிய தேவையில்லைங்கிறார். எப்படி பாசுரத்தில் பார்ப்போமா? ஐந்தாவது பாசுரம், வழிபட்டு ஓட அருள் பெற்று மாயன் கோல மலர் அடிக்கீழ் சுழிப்பட்டு ஓடும் சுடர்ச்சோதி வெள்ளத்து இன்புற்று இருந்தாலும் இழிபட்டு ஓடும் உடலினில் பிறந்து தன் சீர் யான் கற்று மொழிபட்டு ஓடும் கவி அமுதம் நுகர்ச்சி உருமோ முழுதுமே. வழிபட்டு ஓட அருள் பெற்று மாயன் கோல மலர் அடிக்கீழ் சுழிபட்டு ஓடும் சுடர்ச்சோதி வெள்ளத்து இன்புற்று இருந்தாலும் இழிபட்டு ஓடும் உடலினில் பிறந்து தன் சீர் யான் கற்று மொழிபட்டு ஓடும் கவி அமுதம் நுகர்ச்சி உருமோ முழுதுமே. இப்ப நம்மாழ்வார் தெரிவிக்கிறார், வழிபட்டு ஓட அருள் பெற்று. சரி, ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், வைகுண்டம் போறோம். வைகுண்டம் போனா என்ன ஆகும்னா வழிபட்டு, அகைன் இங்க வழிபட்டுனா வழிபாடு செய்தல், ஒர்ஷிப்னு அர்த்தம் இல்ல. வழிபட்டுனா ஒரு நெறியிலே ஒரு வழியிலே உட்பட்டு பயணித்தல்னு அர்த்தம். அப்ப வழிபட்டுனா ஒரு குறிப்பிட்ட நெறி. இப்ப வைகுண்டம் போயிட்டா எல்லோரும் அங்கே முக்தாத்மாக்கள், எல்லோரும் பகவானை ஆனந்தமாக அனுபவிப்பார்கள், அவனுக்கே தொண்டு செய்வார்கள் என்ற வழிபட்டு, வைகுண்டத்தின் வாழ்வு என்ற அந்த வழியிலே பட்டு ஓட, ஓட என்றால் அங்கேயே வாழ, காலத்தை அப்படியே கடத்தன்னு அர்த்தம். அது கால தத்துவத்துக்கு அப்பாற்பட்டதுங்கிறது அப்புறம். ஆனா நிரந்தரமாக அங்கே இருந்து கொண்டு அப்படியே ஓடன்னு அர்த்தம். நம்ம சொல்லிட்டே இருக்கோம் இல்லையா, வாழ்க்கை ஓடுகிறதுன்னு. அப்படி வழிபட்டு ஓட, வைகுண்டத்திலே அங்கே முக்தாத்மாங்கிற ஒரு ஸ்தானத்தை பெற்று அங்கே உள்ள நெறிக்கு உட்பட்டு ஓட, இப்படியே காலத்தை கடத்தி அருள் பெற்று. அதற்கு என்ன காரணம்னா அதுக்கும் பகவானுடைய அருள் தான் காரணம். அப்போ வழிபட்டு ஓட, அப்படி வைகுண்டம் போவதற்கான அருள் பெற்று பகவானுடைய அனுகிரகத்தை பெற்று அங்க போயிட்டா எங்கே இருக்கலாம்னா பெருமாளுடைய திருவடிவாரத்துக்கு கீழே இருக்கலாம். மாயன் கோல மலரடி கீழ். அவன் மாயன், அதாவது மாயன்னாலே வியக்கத்தக்கவன் அர்த்தம். ஒண்டர்ஃபுல் பர்சன். எவ்வளவு ஒண்டர்ஃபுல்னா வியக்கத்தக்க அழகு, வியக்கத்தக்க குணங்கள், வியக்கத்தக்க செயல்பாடுகள், வியக்கத்தக்க லீலைகள், வியக்கத்தக்க சக்தி எல்லாம் கொண்டவன் அந்த மாயன் வைகுண்டநாதன் இருக்கானே, அவனுடைய கோல, கோலனா அழகானன்னு அர்த்தம். மலர், மலர் என்றால் தாமரை மலர் போன்றன்னு அர்த்தம். அடினா திருவடி. மாயன் கோல மலரடி, பெருமாளே ஆச்சரியமான அழகு, அதுல அவருடைய திருவடி இன்னும் அழகு, அது அப்படி தாமரை போல இருக்கு. அந்த கோல மலர் அடி, அந்த திருவடி இருக்கே, பாதம் இருக்கே, மலரடி கீழ், அந்த திருவடிக்கு கீழே நிலை பெற்று. அதாவது ராமானுஜர் இதை கத்தியத்திரயத்துல சாதிக்கிறார். ஒரு முக்தாத்மா வைகுண்டத்துக்குள்ள வந்தா அவன் என்ன பண்றானா, பெருமாளுடைய திருவடிகளை அப்படியே கெட்டியா பற்றி கொண்டு அந்த திருவடிகளை தன்னுடைய தலை மீது வைத்து முக்தாத்மா ஆனந்தப்படுகிறான். அப்படி எங்கள் தலைக்கு ஆபரணமாக ஆகக்கூடிய அந்த திருவடி. அப்போ வழிபட்டு ஓட அருள் பெற்று வைகுண்டம் போய் அவனுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய அனுகிரகத்தை பெற்று மாயன் கோல மலரடி கீழ், அந்த பகவானுடைய அழகான தாமரை போன்ற அந்த திருவடிக்கு கீழேயே போய் ஆனந்தமான வைகுண்டத்திலே இன்ப வெள்ளத்தில் சோதி வெள்ளத்தில் இருக்கும் பாக்கியமாது. அதை நம்மாழ்வார் வர்ணிக்கிறார். எனக்கு என்ன வைகுண்டம்னா தெரியாதுன்னு நினைக்கிறேளா? பெருமாள் இப்போதே அந்த அனுபவத்தையும் எனக்கு காட்டினான். வைகுண்டம் எப்படி இருக்குன்னா சுழிப்பட்டு ஓடும் சுடர்ச்சோதி வெள்ளத்து. அதாவது இந்த ஆற்றுல வெள்ளம் ஓடுறது இல்லையா, அந்த வெள்ளம் பார்த்தேன்னா சுழல், அடிக்கடி சுழல்கள் அதுல வரும் இல்லையா, அதுதான் சுழிப்பட்டு ஓடும்னா சுழன்று சுழன்று சுழித்து சுழித்து ஓடக்கூடிய ஆற்று வெள்ளம் போலேன்னு அர்த்தம். அப்போ சுழிபட்டு ஓடும் ஆற்று வெள்ளம் போல் சுழித்து சுழித்து ஓடக்கூடிய வைகுண்டத்திலையும் வெள்ளம் இருக்கு, ஆனா அது நீர் வெள்ளம் இல்லையா, சுடர்ச்சோதி வெள்ளத்து, அது ஒளி வெள்ளம். சுடர்ச்சோதினா சுடர் விடக்கூடிய பிரகாசிக்கக்கூடிய, ஜோதினா ஒளின்னு அர்த்தம். அது ஒளிமிக்கதாவும் இருக்கு, சுடர் சுடர் விட்டு பிரகாசிக்கவும் செய்கிறது. அந்த சுடர் சோதியானது எப்படி இருக்குன்னா சுழிப்பட்டு ஓடும், சுழித்து சுழித்து ஓடக்கூடிய சுடர்ச்சோதி வெள்ளத்து, அப்படிப்பட்ட ஜோதி வெள்ளமாக இருப்பது வைகுண்டம். இது நாம சாந்தோக்கிய உபநிஷத்திலையும் பார்க்கிறோம். அத தத ஊர்த்வ உதேத்திய நைவோதேதா நாஸ்தமேதா ஏகல ஏவ மத்தியஸ்தாதா ததேஷ ஸ்லோகா நவை தத்ரண நிம்லோச்ச நோதியாய கதாச்சன தேவாஸ்தேனாகம் சத்வேன மாவிராதிஷி பிரம்மணேதி. வைகுண்டம் எப்போதும் ஒளிமயமா இருக்கும். பூமியை போல உதயம் அஸ்தமனம், அதாவது சன்ரைஸ் சன்செட் எல்லாம் கிடையாதான். ஏன்பா வைகுண்டத்துல கிடையாதான்னா, அப்ப அங்க எப்போதும் ஒரே சூரியன், சூப்பர் சூரியன், பகவான் ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறான். அதனால சுழிப்பட்டு ஓடும் சுடர்ச்சோதி வெள்ளத்து, சுழித்து சுழித்து ஓடக்கூடிய சுடர்விடும் ஜோதி வெள்ளமாக இருக்கிறது வைகுண்டம். அந்த வைகுண்டத்துக்கு போய் இன்புற்று இருந்தாலும், அங்க இன்புற்றுனா நமக்கு ஆனந்தம் இல்ல, பகவானுக்கு கைங்கரியம் பண்ணி பகவான் ஆனந்தப்பட அவன் ஆனந்தத்தை பார்த்து நாம் இன்புற்று ஆனந்தப்பட்டு இருந்தாலும், வைகுண்டத்திலேயே ஆனந்தப்பட்டு இருந்தாலும், அல்லது நம்பிள்ளை வீட்டுல இன்னும் சுவையா விளக்குறார், இன்புற்றுனா தன்னை நோக்கி வர ஜீவாத்மாக்கள் இருக்காளே வைகுண்டத்துக்கு, அவளை பெருமாள் மகிழ்வித்து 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 பெருமாள் மகிழ்வாராம். அப்படி இன்புற்று பகவான் மகிழ்விக்க அதன் மூலம் மகிழ்ந்து இருந்தாலும் வைகுண்டத்துல பெருமாள் திருவடிக்கு கீழேயே போய் உக்கார்ந்திருந்தாலும் கூட அடியார்களுக்கு கைங்கரியம் பண்ணும் ஆனந்தத்துக்கு நிகராகாது என்பதை அடியன் அனுபவத்தில் கண்டுவிட்டேன்கிறார் நம்மாழ்வார். இப்ப பாட்டினுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் என்னன்னா, வைகுண்டத்துக்கு போவதற்கான அனுகிரகம் பெற்று பெருமாள் திருவடிக்கு கீழேயே நிலை கொண்டு ஜோதி வெள்ளமாக அப்படியே பெருகி ஓடக்கூடிய சுழித்து ஓடும் வைகுண்டத்துல பெருமாள் மகிழ்விக்க மகிழ்ந்திருந்தாலும் கூட, அது எதுக்கு நிகராகாது? பாட்டின் ரெண்டாவது பாதி, இழிபட்டு ஓடும் உடலினில் பிறந்து. ஆனா அதை விட எது தெரியுமா ஆனந்தம்? இந்த உடம்புல பிறக்கிறதான். இந்த உடம்பு எப்படிப்பட்டதுன்னா இழிபட்டு ஓடும். இழிபட்டுன்னா இழிவுபட்டுன்னு அர்த்தம். ரொம்ப தாழ்ந்ததாக, மிக தாழ்ந்த தன்மையின் எல்லைன்னு சொல்லக்கூடிய இழிபட்டு, இழிவுபட்டு இருக்கக்கூடிய ஓடும் அப்படின்னா இந்த இடத்துல தள்ளத்தக்கன்னு அர்த்தம். அப்பா சரீரமா வேண்டாம்ப்பா, சாந்தோக்கிய உபனிஷத்தே சொல்றது இல்ல இல்ல, நகவை சசரீரஸ்ய சதகா பிரியா பிரியையோர் அபகத்திர் அஸ்தி அசரீரம் வா வசந்தம் ந பிரியா பிரியே ஸ்பிருஷதகா. உனக்கு கஷ்டம் இல்லாம இருக்கணும்னா முதல்ல இந்த உடம்புல இருந்து வெளிப்பட்டு தப்பிச்சு போயிடுங்கிறது. ஆகையினால இப்படிப்பட்ட இழிபட்டு ஓடும், ரொம்ப இழிவானதான ஓடும் தள்ளத்தக்கதான உடலினில் உடம்புக்குள்ள போய் பிறந்து நான் பிறவி எடுக்கிறேன்கிறார் நம்மாழ்வார். நான் அதுக்கு வில்லிங்கா இருக்கேன், விருப்பப்படுகிறேன். இழிபட்டு ஓடும் உடலினில் பிறந்து. அப்ப இதை விட்டுட்டு ஜோதி வெள்ளம்னு அங்க போய் உட்கார்வதை விட இழிவான சரீரத்திலேயே பிறக்கிறேன். பிறந்து ஏதோ உலகியல் இன்பத்தை அனுபவிக்கல. தன் சீர் யான் கற்று. தன்னுன்னா இங்க பகவானுடைய அர்த்தம், சீர்னா மங்கள குணங்கள், யான்னா இவ்வளவு தாழ்ந்தவனாக அடியேன், கற்றுனா அவன் அருளாலே தெரிந்து கொண்டுன்னு அர்த்தம். அவன் சீர் யான் கற்று, அவ்வளோ பெரிய பகவான் இருக்கானே அவனுடைய தன் சீர் மங்கள குணங்களை எல்லாம் யான் கற்று, இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய அடியேன் அவனுடைய அருளாலே அவன் குணங்களின் பெருமையை நன்றாக தெரிந்து கொண்டு அதை மேற்கொண்டு என்ன பண்றேன்னா அந்த குணங்களை பகவான் நன்னா நம்மாழ்வார் உள்ளத்துக்குள்ளே செலுத்தி விட்டானாம். ஓ, இத்தனை குணங்கள் பகவானுக்கு இருக்கா, உயர்வர உயர்நலம் உடையவன், உயர்வர உயர்நலம் உடையவன்னு குணங்களை அனுபவிச்சா அந்த குணங்கள்லாம் பொங்கி வரதான். பொங்கேழ் புகழ்கள்னு போன பாட்டிலே சாதிச்சார் இல்லையா, குணங்கள் பொங்கறதான். இப்போ ஒரு சாதாரணமா நீர் ஒரு இடத்துல அதிகமா இருக்குன்னா அது அருவியாக பொங்கி வருகிறதுன்னு சொல்லுவோம், அல்ல ஃபவுண்டேனா பொங்கி வருதும்போம். இப்போ பெருமாளுடைய குணங்கள் எல்லாம் பெருமாள் என்ன பண்ணிட்டாராம், நம்மாழ்வாருடைய திருவுள்ளம்ங்கிறது ஒரு சின்ன குளம் மாதிரி, தன் மொத்த குணங்களையும் கொண்டு வந்து நிரப்பிட்டாராம். இழிபட்டு ஓடும் உடலினில் பிறந்து தன் சீர் யான் கற்று, அவனுடைய சீராகிய மங்கள குணங்களை இவர் கற்க வச்சு இவர் உள்ளத்துக்குள்ள நிரப்பிட்டார். நிரப்பினா அடுத்து என்ன ஆகும்? பொங்கி வெளியில கொட்டும் இல்லையா? தண்ணீர் உள்ள தாங்க முடியலன்னா ஏரியில நீர் ரொம்ப எடுத்துனா அடுத்து ஏரி பொங்கி சென்னையில வெள்ளம் வரும் இல்லையா? சிங்கார சென்னை சிங்கார சென்னையா மாறும் இல்லையா? இப்ப என்ன ஆயிடுதான், உள்ளிருந்து குணங்கள் பொங்கி வந்துதான். எப்படி வந்ததுன்னா திருவாய்மொழி பாசுரங்களாக வருகிறது. மொழிபட்டு ஓடும் கவி அமுதம். மொழிப்பட்டுனா மொழினா வார்த்தைன்னு அர்த்தம். மொழிப்பட்டுனா அந்த ஒவ்வொரு குணமும் நம்மாழ்வாருடைய மொழியில் பட்டு, நம்மாழ்வாருடைய வார்த்தையில் பட்டு ஓடும், வெளியே ஆறாக ஓடுகிறது. என்ன ஆறுனா கவி அமுதம், கவிதை என்னும் ஆறாக ஓடுகிறது. அந்த கவிதையாகிய திருவாய்மொழியோ அமுத ஆறாக ஓடுகிறது. அப்போ மொழிபட்டு ஓடும் கவி அமுதம். இப்படி உள்ளுக்குள்ளே இருந்த அந்த அனுபவம் எல்லாம், பகவானுடைய குணங்கள் எல்லாம் இப்ப நம்மாழ்வார் வாயில் இருந்து வெளியே வருது. மொழிப்பட்டு, நம்மாழ்வாருடைய மொழியில் பட்டு ஓடும் ஆறு போல் பெருகி ஓடக்கூடிய கவி அமுதம், அமுதமயமான கவிதை, இனிமையான கவிதைகள் திருவாய்மொழியாக பொங்கி வருகிறது.
இந்த திருவாய்மொழி பாடினேனே, இது அடியேன் பண்ண பாகவத கைங்கரியம் தாரா நம்மாழ்வார். இங்க நம்பிள்ளை ஈட்டுல ரொம்ப சுவையா விளக்கியிருக்கார். இந்த திருவாய்மொழி நம்மாழ்வார் யாருக்காக பாடினார்னா, தொண்டர்க்கு அமுதுன்ன சொல்மாலைகள் சொன்னோம்னு அவரே பாடிட்டார். இது பக்தர்கள் அடியார்கள் மகிழ்வதற்காக. அப்ப நம்மாழ்வார் என்ன பண்றார், நீங்க என்ன கேட்டு ரெண்டு விஷயத்த டேஸ்ட் பண்ணி பார்த்தாதானே எது சுவையானதுன்னு சொல்ல முடியும். இப்ப நான் டேஸ்ட் சொல்றேன். மானசீகமா பெருமாள் என்ன பண்ணாராம், வைகுண்டம் எப்படி இருக்கும், அங்க போய் பெருமாள் திருவடிவாரத்துல உட்காந்து கைங்கரியம் பண்ணா எப்படி இருக்கும், ஆனந்தம் எப்படி இருக்கும், மானசீகமா காமிச்சுட்டார். பிரத்யக்ஷமாவே என்ன பண்ணேன்னா பாகவத கைங்கரியம்னு அடியார்கள் அனுபவித்து மகிழணும்னு பாகவதாளுக்கு கைங்கரியம் பண்ண கவி அமுதம்னு திருவாய்மொழி பாடினேன். இப்போது அனுபவித்து விட்டு சொல்கிறேன், நுகர்ச்சி உருமோ. நுகர்ச்சின்னா இந்த இடத்துல அனுபவம்னு அர்த்தம். இந்த அனுபவம், இந்த அனுபவத்தில் வரக்கூடிய ஆனந்தம் இருக்கிறதே, அந்த நுகர்ச்சி, அந்த அனுபவம் உருமோ. உருமோ அப்படின்னா நிகராகுமோன்னு அர்த்தம். எந்த இது எதுக்கு நிகராகுமோ அப்படின்னா முழுதுமேன்ட்டார். முழுதும்னா முதல் பாட்டுல உலகியல் செல்வத்தை சொன்னார், ரெண்டாம் பாட்டுல ஆத்மானுபவத்தை சொன்னார், 3, 4 ஆகிய பாசுரங்கள்ல பெருமாளை அனுபவிக்கும் ஆனந்தத்தை சொன்னார். இந்த நாலும் சேர்ந்து வந்தாலும் முழுதுமே அத்தனையும் வந்தாலும் நுகர்ச்சி, அடியார்களுக்கு திருவாய்மொழி பாடி கைங்கரியம் பண்ணும் போது கிடைக்கக்கூடிய அனுபவம், அந்த ஆனந்தம் நுகர்ச்சி இருக்கிறதே உருமோ, அந்த ஆனந்தத்துக்கு நிகராகுமா? அப்ப இதுவரை உள்ள பாட்டுக்கும் இந்த பாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, ஒவ்வொரு பாட்டிலும் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் கம்பேர் பண்ணா நாம அடுத்தடுத்து கேள்வி கேட்கிறோம். அதனால இந்த பாட்டுல என்ன பண்ணிட்டார், நுகர்ச்சி உருமோ முழுதுமே. நீங்க மொத்தமா உலகியல் செல்வத்தையும் கொண்டு வாங்கோ, ஆத்மானுபவத்தையும் கொண்டு வாங்கோ, வைகுண்ட ஆனந்தத்தையும் கொண்டு வாங்கோ, மொத்தமா சேர்த்து வச்சாலும் நுகர்ச்சி உருமோ, இந்த அடியார்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த அனுபவத்துக்கு உருமோ, அவையெல்லாம் நிகராகுமோ? அதனால பாகவத கைங்கரியம் தான் வசதி. அந்த பாகவத கைங்கரியத்தை ஆழ்வார் எப்படி பண்றாராம், திருவாய்மொழி பாசுரங்களாக பாடி பண்றார். அந்த திருவாய்மொழி எப்படி வந்ததுன்னா நம்மாழ்வார் சொல்றார். அதனாலதான் சொன்னேன் பூமியில பிறவி வேணும்னு. இந்த பூமியில் நான் பிறவி எடுத்ததால் தான், தள்ளத்தக்க உடலில் பிறந்ததால் தான் பகவான் என்ன பண்ணான்னா இங்க வச்சு எனக்கு அவன் குணங்களை பற்றிய ஞானத்தை கொடுத்து அந்த குணங்கள் பொங்கி என் நாவிலே பட்டு வெளியே கவியமுதமாக ஆறாக பொங்கி ஓடுகிறதே. இந்த ஆனந்தத்துக்கு முழுதும் இதுவரை சொன்ன முழுமையான எல்லா ஆனந்தமும் சேர்ந்து வந்தாலும் ஈடாகாதுங்கிறது பாசுரத்தினுடைய கருத்து. அப்போ வழிபட்டோட அருள் பெற்று மாயன் கோல மலரடிக்கீழ் சுழிபட்டோடும் சுடர்ச்சோதி வெள்ளத்தின்புற்று இருந்தாலும் இழிபட்டோடும் உடலினில் பிறந்து தன்சீர் யான் கற்று மொழிபட்டோடும் கவியமுதம் நுகர்ச்சி உருமோ முழுதுமே. அந்த பகவான் அனுகிரகம் பண்ணி வைகுண்டத்துக்குள்ளே வரவழைத்து அவன் திருவடிக்கு கீழே அமர்த்தி பொங்கி வரக்கூடிய இன்ப வெள்ளம் ஜோதி வெள்ளமாகிய வைகுண்டத்தில் அவன் மகிழ்விக்க மகிழ்ந்திருந்தாலும் கூட அதைவிட இழிவான உடலிலே பிறந்து அவன் குணங்களை அவன் உணர்த்த அந்த குணங்கள் பொங்கிய நா வழியாக கவி அமுதம் திருவாய்மொழியாக வர இந்த திருவாய்மொழி பாடி பாகவதாள் அடியார்களுக்கு கைங்கரியம் பண்றேனே, இதற்கு மொத்த எல்லா ஆனந்தமும் சேர்ந்து வந்தாலும் இதற்கு நிகராகாதுன்ட்டார். அப்போ 4, 5 ரெண்டு பாட்டிலையும் ஆழ்வார் தெரிவிப்பது என்னன்னா, அவர் பகவானை வணங்குவதும் அடியார்களை மகிழ்விக்க வணங்குகிறார், திருவாய்மொழி பாடுவதும் அடியார்களை மகிழ்விக்க பெருமாள் குணத்தை திருவாய்மொழி பாடுறார். இந்த ரெண்டையும் உள்வாங்கிட்டுதான் நம்மாழ்வாருடைய சிஷ்யர், குருவை போல சிஷ்யர் இல்லையா, மதுரகவிகள் என்ன பண்ணார், திரிதந்தாகிலும் தேவ பிரானுடை கரிய கோல திருவுரு காண்பன் நான் பெரிய வண்குருகூர் நகர் நம்பிக்கு ஆள் உரியனாய் அடியேன் பெற்ற நன்மையேன்னு மதுரகவிகளும் நானும் பெருமாளை சேவிப்பேன், பெருமாளை பாடுவேன், எதுக்குன்னா எங்க ஆச்சாரியன் நம்மாழ்வாரை மகிழ்விப்பதற்காக அடியேனும் பெருமாளை பாடுவேன்னு மதுரகவிகளும் சொன்னார்ங்கிறது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன். இப்போ இந்த பாசுரத்துக்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். லப்த்வா கைங்கரிய மார்க்க ஸ்திதி ஜனக கிருபாம் மஞ்சு புஷ்பாங்கிரிமூலே சாவர்த்த ஜோதிரோக த்யுதி சரிதுதிதா நந்தலோபேத்புதஸ்ய ஹேயே தேஹே ஜனித்வா ததுரு சுபகுணான் சம்யக் அபியஸ்ய ஜாதம் சூக்தியாகாரேண காவ்யாமிருதமனுபவித்தும் சர்வமே தத் சமம் கிம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். If I get the blessing to serve the wonderful Lord under his feet in the light flooded Vaikuntham, enjoying his bliss, will it be equal to the bliss of being born in this lowly body, learning his attributes and singing his glories as nectarine verses என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம் பெருமாளுடைய எந்த குணத்தை சொல்லி அடியாருக்கு அடியாராக நாம் இருக்க வேண்டும்ங்கிறத நம்மாழ்வார் உணர்த்த போறார்னு அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
பட்டோட அருள் பெற்று மாயன் கோலமலரடி கீழ் சுழிப்பட்டோடும் சுடர் சோதி வெள்ளத்து இன்புற்றிருந்தாலும் இழிபட்டோடும் உடலினில் பிறந்து தன் சீர் யான் கற்று மொழிப்பட்டோடும் கவியமுதம் நுகர்ச்சியுருமோ முழுதுவே.